ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் Oysters mushroom வச்சு ஒரு சிம்பிளான கிரேவி. இது சப்பாத்திக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே மஷ்ரூமை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி இது கையிலே பிச்சா கட் ஆயிரும். ஸோ நம்ம அதை ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அதுலேருந்தே நமக்கு இவ்வளோ தண்ணி வரும். இப்போ தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் எண்ணெய் சூடானோடனே ஒரு பிரியாணி இலை, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதக்கி விட்டுருங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறணும். ஸோ அது அளவுக்கு நல்லா நம்ம குக் பண்ணணும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு தக்காளியை சாப் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டனால தனி மிளகாத்தூள் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. தக்காளிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த மஷ்ரூமையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கு. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes மட்டும் குக் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃபினிஷில் இருக்கும். இது ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. நான் கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.